இந்திய உட்கட்டமைப்பு மற்றும் நிதி நிறுவனத்திலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தமாக 26 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. உதவி மேலாளர், அசிஸ்டன்ட் மேனேஜர் கிரேடு ஏ காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. 26 காலி பணியிடங்களில் 8 பொது பிரிவினரும், 4 எஸ்சி எஸ்டி பிரிவினரும், 2 எஸ்டி பிரிவினரும், 8 ஓபிசி பிரிவினரும், பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டவருக்கு 4 இடஒதுக்கீடானது அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பளத்தை பொறுத்தவரைக்கும் 80,000. வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் 28/2/2023 தேதியை அன்று 21 வயதிலிருந்து 30 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகள் தளர்வும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகள் தளர்வும் அளிக்கப்பட்டுள்ளது. தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு முதுநிலை பாடப்பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது நிதி நிறுவனத்தில் ஒரு வருடம் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணம் 600 ரூபாய், எஸ்சி எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் iifcl.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.